விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து மக்கள் கட்சி தமிழகம் சார்பில் மாநில செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் கோவை தேர்நிலை திடலில் 10.5 அடியில் உயர ராஜகணபதியும் 45 அடி உயர அரண்மனை முகப்பும் நிறுவப்பட்டுள்ளது. 5 நாட்கள் விநாயகருக்கு வழிபாடுகள் நடைபெறவுள்ளன. விழாவை முன்னிட்டு அன்னதான நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன.
வணக்கம். டிஜி செந்தில்குமார், இந்து மக்கள் கட்சியுடைய மாநில செயலாளர். உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களால் மிக பிரம்மாண்ட முறையில் கொண்டாடப்படுகின்ற பண்டிகையில் ஒன்றானது விநாயகர் சதுர்த்தியானது நேற்றைக்கு தொடங்கி இந்தியா முழுவதும் மிக சீரோடும் சிறப்போடும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்து மக்கள் கட்சியின் சார்பாக கோவை, கோவை மாநகர், புறநகர் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் சுமார் 3000க்கும் மேற்பட்ட இடங்களிலே 3 அடி முதல் 10 அடி உயரமுள்ள விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வருகிறோம். அதைத் தொடர்ந்து நேற்று காலை 4 மணி அளவிலே கோவை ராஜவீதி தேர்நிலை திடலிலே இந்த ராஜகணபதியானது பிரதிஷ்டை செய்யப்பட்டு 4 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து கலை, கலாச்சார, இந்து சமய ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற நிகழ்ச்சிகள் 4 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற 11ஆம் தேதி காலை 11 மணி அளவிலே கோவையின் பல்வேறு இடங்களிலே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் அனைத்தும் கோவை ராஜவீதி தேர்நிலையத்திற்கு இந்த தலைமை விநாயகர் பந்தலுக்கு வந்தடைந்து இங்கிருந்து விஜயசன ஊர்வலமானது இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் அவருடைய தலைமையிலும் காமாட்சிபுரி ஆதீனம் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வரர் சுவாமியுள்ள அருளாசியுடனும் மற்றும் மலுமிச்சம்பட்டி கலியுக சித்தர் விஸ்வகுல பூசணம் என்று அழைக்கப்படுகின்ற எங்களது ஞானகுரு பாபுஜி சுவாமியோட அருளாசியுடனும் மற்றும் தர்மராஜா கோவில் அருள் பீடம், பைரவர் பீடம் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவருடைய அருளாசியுடனும் இந்த விசர்சன ஊர்வலமானது புறப்பட்டு கோவை முத்தன்குளத்திலே விசர்சனம் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.